வீட்டில் கோயில் வாடகை. அதான் அது என்ன காரணம்னா, சித்தர்கள் இங்கே இருக்காங்க.
ஆ.
என் வீட்டில் தண்ணி வைப்பேன். இப்போ கூட நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், தண்ணி குறைஞ்சிருக்கும்.
ஆ.
இந்த இந்த இதெல்லாம் இங்கே நைட்டு வந்து எல்லாம் கிளியர் பண்ணிட்டு போவேன், ஒரு இடம் கூட மடக்காமல். ஆனால் நான் காலைல வரும்போது எல்லாம் மடங்கியிருக்கும், எல்லாம் உட்காந்துருப்பாங்க யாரோ. இதெல்லாம் தத்ரூபமாக நான் அன்றைக்கி கூட பார்த்தேன், எனக்கு வீடியோ எடுத்துடலாம்னு நினச்சேன் அதை. ஏன்னா அவ்வளோ இது எனக்கு வந்து, ஏன்னா அதுக்கு வந்து நான் உண்மையாக இருக்கேன், ஒழுக்கமாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன். அவங்கள எல்லாருக்கும் என்னை பிடிச்சிருக்கு. அதனால் எங்கள் வீட்டில் எல்லோரும் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொல்கிறத செய்கிறேன், அதனால தான் வந்துச்சு. ஏன் போன வாட்டி நீங்கள் தான் கேட்டிங்கன்னு நினைக்கிறேன், மழை வரும்போது எல்லாம் வந்து காரெல்லாம் ரொம்ப பாலத்தில் நிறுத்துறாங்க, நீங்கள் தானே கேட்டீங்க, பாலத்தில் நிறுத்துனாங்க. நாளைக்கு அப்போ வந்து போலீஸ் எல்லாருமே எஃப்ஐஆர் போட்டு அந்த ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே இவங்களே தான் பேட்டி எடுக்கும்போது வந்து என்கிட்ட கேட்க நான் சொன்னேன், நாளைக்கு மழை வராதுன்னு. ஆனால் சென்னை வானிலை மையம் என்ன சொல்லியிருக்கு, நாளைக்கு ரெட் அலர்ட்டு, செம்ம மழை வரும்னு சொல்லியிருக்கு. ஆனால் இவங்க கேட்கும் மழை வராதுன்னு, அடுத்த நாள் மழை வரல.
ஓ!
அதான் நான் அவர்கிட்ட.